ஓம் நமச்சிவாய. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு,
அது நீர்.
தண்ணி எங்க மொல்லன்னு கேட்டுக்கவன கொண்டு போ.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சபையத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே காதலாகி கசைந்து கண்ணீர் மல்கி பொதுவா தம்மை நன்னறி கொய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயவே.
போட்டில் போகும்போதே கொண்டுக்கல, இத்தையும் கொண்டு பிடிச்சி கொடுத்தேன் நான்.
வெயிறு தொலி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல ஆசரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் வர்க்கு மிக சூரிய பகவானே.
என்ன குறை ஒன்று காணோம்.
காஞ்சிபுரத்திலும் வெயில் காயணும், அங்கேயும் நல்ல வெயில் காயணும். பத்து நாளைக்கு சூரிய பகவானே உனக்கு தீபம் போடுறப்பா.
காஞ்சிபுரத்தில் ஒண்டி தான் காயணும், எல்லா ஊர்லேயும் காயணும்.
ஆயிரம் ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி.
சூரிய பகவானே வெயில் காயணும். காஞ்சி
அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி. ஞாயிறே நலமே போற்றி. நாயகன் வடிவே போற்றி. நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவாம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
தில்லையம்பலம் பாகம் பெண்ணுரானாய் போற்றி,
பாகம் பெண்ணு அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுத கடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம்.
கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன். உருவாய் தெரிந்து உன்றன் நாமம் பயின்றேன் உனது அருளால். திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. ஆ பாடு சொல்லு.
என்ன பாட்டு பாடு?
ஆ ச நமச்சிவாயம் சொல்லு.
ஓம் நமச்சிவாயா.
ஓ ஓம் நமச்சிவாய.
ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓ ஓ
நம
சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சலா எங்க பாக்குற? ஓடோடி வாப்பா அருணாச்சலா.
ஆ தண்ணி எங்க மொல்லன்னு சொல்லிட்டு கேளு.
அருணாச்சலா உண்ணாமலை அம்மா நடுப்புற நடுப்புற அங்க போய் அங்க போய் பிடிச்சிக்கலாம்.
வரும்போது வரும்போதுதான்.
அருணாச்சலா ஓடோடி வாப்பா அருணாச்சலா அருணாச்சலா சிவ.
ஆமா, ஒரு வாட்டி அங்க அங்க நல்லா இல்லை தண்ணி.